ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் and welcome to our channel. இன்றைக்கி உங்களுக்காக சூப்பரான ஒரு கனவில்லத்தோட தாங்க நான் வந்திருக்கேன். எங்கே அப்படின்னு தானே கேட்குறீங்க? நம்ம இருளப்பபுரத்தில் தாங்க. நம்ம இருளப்பபுரத்தில் V N காலனியில் தாங்க இந்த இடம் அமைஞ்சிருக்கு. ரெண்டு சென்டில் ஆயிரத்தி நானூற்றி ஐம்பது ஸ்கொயர் ஃபீட்டில் சூப்பரான ஒரு வீடுங்க. பாருங்க, உங்களுக்கு வந்து இந்த வுட் ஐட்டம்ஸ் எல்லாமே தேக்கிலேயே செஞ்சுருக்காங்க. உள்ள என்ட்ரானோனே பாருங்கள், ஒரு கார் பார்க்கிங், பெரிய கார் பார்க்கிங் வசதியோடையே உங்களுக்கு வீடு வந்திருக்குங்க. உங்களுக்கு பைக்கும் வந்து பார்க் பண்ணிக்கலாம். அப்படியே உள்ளே வந்தீங்க அப்படின்னாச்சுனாக்கி பாருங்கள், சூப்பரான ஒரு ஹாலுங்க. உங்களுக்கு இன்வெர்டர் வைக்கிறதுக்குமே வந்து ஸ்டெப்ஸ்க்கு கீழேயே பிளேஸ் கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு வந்து என்ட்ரன்ஸ்லேருந்து ஸ்ட்ரைட் ஆப்போசிட்லேயே உங்களுக்கு செகண்ட் டோருமே கொடுத்துருக்காங்க. பேக்கில் உங்களுக்கு வீட்டுக்கு பேக்லேயே உங்களுக்கு வந்து யூஸ் பண்ணுறதுக்கு பேக் ஸ்பேஸுமே இருக்குங்க. பேக் டோர் கிட்ட இருந்து வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு கிச்சன் இதாங்க. கிச்சன் நல்ல ஷெல்ஃப்லாம் வச்சு உங்களுக்கு சூப்பராக இருக்குது. எங்கேருந்து அப்படி வந்தீங்கன்னா உங்களுக்கு ஹால்லேயே இந்த சைடில் ஒரு வாஷ் பேஷனும் வந்து வச்சுருக்காங்க. அப்படியே லெஃப்ட் சைட் போனோன்னா நம்மளுக்கு பெட்ரூம் தாங்க. பெட்ரூம் பாருங்கள், பெரிய பெட்ரூம்ங்க. உங்களுக்கு தாராளமாக ஒரு ரெண்டு பெட்டு போடுற மாதிரியான பெட்ரூம் தாங்க. ஷெல்ஃப்லாம் கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு ட்ரெஸ்லாம் அரேஞ்ச் பண்ணிக்கலாம். பாருங்க, உங்களுக்கு ரெஸ்ட் ரூம் கூட வெஸ்டர்ன் மாடல் தான் வந்து கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு மாடியிலையுமே ஒரு பெட்ரூம் இருக்குது. பார்க்க போகலாமா? வாங்க. ஸ்டெப்ஸ் ஏறி மேலே வந்தோன்னா பாருங்கள், இங்கேயுமே உங்களுக்கு ஒரு ஹால் இருக்குது. ஹாலில் இருந்து ஸ்ட்ரெயிட்டாக வெளில போனீங்க அப்படின்னா உங்களுக்கு சிட் அவுட்டு. அப்படியே இந்த சைடு வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு மாடிக்கு போகிறதுக்கான ஒரு டோருமே கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு அப்படி வெளியிலேயே ஒரு வாஷ் பேஷன் கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு வாஷிங் மிஷின் வைக்கிறதுக்கு ஸ்பேஸும் இருக்குது. அப்படி போனால் மொட்டை மாடிக்கு போயிடலாம். அந்த மொட்டை மாடி டோர்லேருந்து ஆப்போசிட் போனீங்க அப்படின்னா உங்களுக்கு செகண்ட் பெட்ரூம் தான். கீழே எப்படி பார்த்தீங்களோ அதே மாதிரியே பெரிய பெட்ரூம்ங்க இது. உங்களுக்கு ரெண்டு பெட்டு தாராளமாக போடலாம். பாருங்கள், ஷெல்ஃப்லாம் வந்து கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு ட்ரெஸ் எல்லாம் அரேஞ்ச் பண்ணிக்கலாம். இங்கேயுமே உங்களுக்கு டாய்லெட் வந்து பார்த்தீங்கன்னா வெஸ்டர்ன் மாடல் டாய்லெட் தாங்க. பாருங்க, சிட் அவுட் எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்ச சிட் அவுட். இதில் உங்களுக்கு ஊஞ்சல் போட்டுட்டு ஈவினிங் டைமில் மார்னிங் டைம்லலாம் இருந்தீங்கன்னா சூப்பராக இருக்குங்க. பார்க்கவே அழகாக இருக்குது. பாருங்க, எவ்வளோ காற்று வருது தெரியுமா? சூப்பராக இருக்குங்க. இந்த பிளேஸை நீங்கள் பார்த்துருப்பீங்க, இந்த வீட்டையும் நீங்கள் சுற்றி பார்த்துட்டீங்க. என்ன உங்களுக்கு பிடிச்சிருக்கு தானே? ஓகே, இதுக்கு செல்லர் அறிவிச்சிருக்கக்கூடிய விலை என்ன அப்படின்னா ஐம்பத்தைந்து லட்சம் சொல்லியிருக்காங்க. கொஞ்சம் விலை கம்மி பண்ணி வாங்கி தரனாலும் வாங்கி தரலாம்னு சொல்லியிருக்காங்க. இன்னும் ஏன் வெயிட் பண்ணிகிட்டு இருக்கீங்க? உடனே ஃபோன் எடுங்க, ஸ்க்ரீனில் தெரிய காண்டாக்ட் நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணி இந்த வீட்டை புக் பண்ணிக்கோங்க.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகேங்களா? இது போலவே உங்களுக்கு வீடுகள் வாங்கணும் விற்கணும் அப்படின்னாலும், இடங்கள் வாங்கணும் விற்கனாலும், தோப்புகள் வாங்கணும் விற்கனாலும் மறக்காமல் ஸ்க்ரீனில் தெரிய காண்டாக்ட் நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். பாய்.